வணக்கம். தலைப்புச் செய்திகள். சமூக ஊடகங்களில் கருத்து சுதந்திரம் நாட்டில் தொடர்ந்து நிலைநிறுத்தப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உறுதியளித்தார். சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்தவும் அதன் நடவடிக்கைகளை கண்காணிக்கவும் சமூக ஊடகங்களுக்கு உரிமம் வழங்கும் திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ள நிலையில் அன்வார் இவ்வாறு தெரிவித்தார். மலேசியர்களுக்கு 30 நாள் விசா விலக்கை சீனா வழங்கும் என்ற நம்பிக்கை Malaysia வுக்கு உண்டு என்று அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தெரிவித்தார். தற்போதைக்கு மலேசியர்கள் 15 நாட்களுக்கு விசா இல்லாமல் நாட்டிற்கு செல்வதற்கான வசதிகளை சீனா வழங்குகிறது. ஆனால் Malaysia வை போன்று சீன அரசும் அந்த காலக்கெடுவை 30 நாட்களாக உயர்த்த வேண்டும் என்று முகமது ஹசான் கூறினார். Malaysia வை ஆட்சி அமைத்த அரசாங்கங்களில் ஒற்றுமை அரசாங்கம் முழு சர்வாதிகார அரசாங்கமாக மாறியுள்ளது என்று பர்சே அமைப்பின் முன்னாள் தலைவர் டத்து அம்பிகா ஸ்ரீனிவாசன் குற்றஞ்சாட்டினார். 1984 ஆண்டு அச்சு இயந்திரம் பதிப்பக சட்டத்தை அரசாங்கம் ரத்து செய்யாமல் சமூக ஊடகங்களுக்காக உரிமம் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதை கூறி அவர் தமது வருத்தத்தை பதிவு செய்துள்ளார். சிங்கப்பூர் உள்ளரங்கில் நடைபெற்ற கேபாப் இசை நிகழ்ச்சிக்கு தமது மகளை அழைத்து செல்வதற்காக பொய் சொன்ன 49 வயது தந்தைக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தம்முடன் இருக்கும் பெண் Malaysia வின் சிலாங்கூர் மாநில இளவரசி என்றும் தாம் அவரது தனிப்பட்ட பாதுகாவலர் என்றும் அந்த சிங்கப்பூரர் பொய் கூறியிருக்கிறார். ஆள் மாறாட்ட குற்றத்திற்காக அவருக்கு 5000 சிங்கப்பூர் வெள்ளி அபராதம் விதிக்கப்பட்டது. கேரள அரசுக்கு தேவையான உதவிகள் வழங்கிட தமிழக அரசு தயாராக உள்ளது என்று கூறி வயநாடு நிலச்சரிவால் உயிரிழந்த மக்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார் முதல்வர் ஸ்டாலின். நமது சகோதர மாநிலமான கேரளம் நெருக்கடியில் சிக்கியுள்ள இந்த நேரத்தில் அவர்களுக்கு தேவைப்படும் எந்த விதமான இயந்திரம், பொருள் மற்றும் மனித ஆற்றல் சார்ந்த உதவியையும் வழங்க தமிழக அரசு தயாராக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தமிழக முதல்வர் தெரிவித்துள்ளார். ஹவுரா மும்பை விரைவு ரயில் விபத்துக்கு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் அருகே இன்று அதிகாலை மும்பை நோக்கி சென்று கொண்டிருந்த விரைவு ரயில் தடம் புரண்டதில் 2 பயணிகள் உயிரிழந்தனர். மேலும் 20 பேர் காயமடைந்துள்ளனர். இதுதான் ஆட்சியா? ஏறக்குறைய ஒவ்வொரு வாரமும் ரயில் விபத்துகளால் உயிரிழப்பும் காயமும் முடிவில்லா ஒன்றாக அரங்கேறி வருகின்றது. இதை எவ்வளவு காலம் பொறுத்துக் கொள்வோம்? மத்திய அரசின் அலட்சியத்திற்கு முடிவே இல்லையா என்று மம்தா கடுமையாக சாடியுள்ளார்.
மாலத்தீவுக்குள் போதைப் பொருளை கடத்திச் செல்ல முயற்சி செய்த இரு மலேசியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். துபாயில் இருந்து மாலத்தீவில் உள்ள வெலானா அனைத்துலக விமான நிலையத்திற்கு சென்ற அவர்களுடைய பயண பெட்டியில் 15 கிலோகிராம் கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் மதிப்பு 3.7 மில்லியன் ரிங்கிட் என்று மாலத்தீவு அதிகாரிகள் தெரிவித்தனர். கிட்டத்தட்ட 4 ஆண்டில் முதல் முறையாக மெக்டொனால்ட்ஸ் விரைவு உணவகத்தின் அனைத்துலக விற்பனை வீழ்ச்சி கண்டுள்ளது. பணவீக்கத்தை நன்கறிந்த வாடிக்கையாளர்கள் வெளியே சாப்பிடுவதை தவிர்க்கின்றனர். விலை மலிவான உணவு வகைகளை தெரிவு செய்கின்றனர். பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் நடத்த தொடங்கிய பிறகு அதன் வியாபாரம் வீழ்ந்துள்ளது. குறிப்பாக மெக்டொனால்ட்ஸ் தனது வர்த்தகத்தில் ஒரு பகுதியை இஸ்ரேலுக்கு வழங்குவதாக முஸ்லிம்கள் நம்புகிறார்கள். தற்போது நீதித்துறை அமைச்சரும் சுதந்திர கட்சி தலைவருமான விஜயதாச ராஜபக்சேவும் அதிபர் தேர்தலில் போட்டியிட முடிவு செய்துள்ளார். இதையடுத்து தன் நீதித்துறை அமைச்சர் பதவியை அவர் ராஜினாமா செய்தார். இலங்கையில் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கேவின் பதவிக்காலம் நவம்பர் மாதம் நிறைவடைய உள்ளது. இதையடுத்து செப்டம்பர் 21ஆம் தேதி இலங்கை அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. பெரிய அளவில் புரொமோஷன்களோ ஆர்ப்பாட்டங்களோ இல்லாமல் சைலண்டாக ரிலீஸ் ஆகி ஆக்ஷன், பரபரப்பான திரைக்கதை என எல்லா திசைகளில் ஸ்கோர் செய்து பேசுபொருள் ஆகியிருக்கிறது நிகில் நாகேஷ் பட் இயக்கியுள்ள கில் இந்தி திரைப்படம். படம் முழுக்கவே ரயிலில்தான் நடக்கிறது என்பதாலும் சற்று பிசகினாலும் கூட கடுப்பை ஏற்றிவிடும் சிக்கலான திரைக்கதையை மிக லாவகமாக கையாண்டிருக்கிறார் நிக்கில் நாகேஷ் பட். கொரிய படமான ட்ரெயின் டு பூசன் படத்தை ஆங்காங்கே ஞாபகப்படுத்தினாலும் இரண்டு படங்களுக்கும் ரயில் என்ற ஒரு விஷயத்தை தவிர எந்த சம்பந்தமும் இல்லை. 2024ஆம் ஆண்டுக்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் பூப்பந்து பிரிவில் தேசிய மகளிர் இரட்டையர் ஜோடிகளான பெர்லிதான் எம்டினா ஜோடியினர் இந்தோனேசியாவின் அப்ரியானி ரஹாயு சித்தி ஃபடியா சில்வா ரமாடந்தி ஜோடியினரை வீழ்த்தி வாகை சூடினர். 21-18, 21-9 புள்ளி கணக்கில் நேர் செட்டில் வீழ்த்தி வெற்றி பெற்றனர். இந்த வெற்றியின் வாயிலாக Malaysia அணியினர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறினர். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இன்று ஜப்பான் அதிக தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளது. அந்த நாடு 6 தங்கம், 2 வெள்ளி, 4 வெண்கலம் பெற்று 12 பதக்கங்களை வென்றுள்ளது. பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தில் பிரான்ஸ் உள்ளது. அது 5 தங்கம், 8 வெள்ளி, 3 வெண்கலம் வென்றுள்ளது. சீனா 5 தங்கம், 5 வெள்ளி, 2 வெண்கலம் பெற்று மூன்றாவது இடத்தில் உள்ளது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.